வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஏன் சாரதா, வீட்டில் இன்னைக்கு ஏதாவது விசேஷமா என்ன? சம்பத் அவசரமாக அடுக்கலைக்கு வந்து கேட்டார். உங்களுக்கு தெரியாம என்ன விசேஷம் நடக்கும் வீட்டில் என்றாள் சாரதா. பின்ன வாசல் வறண்டால ஒரே பெண்கள் கூட்டமா இருக்கு. அதுவா, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேபிள் டிவியில் ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தேன், அதை பார்த்துட்டு வந்திருப்பாங்களா இருக்கும் என்றாள். வீட்டு வேலைக்காகவா? நான் நினைச்சேன் நீ ஏதோ சினிமா தான் எடுக்க போற போல் இருக்குன்னு. போய் பார், எல்லாம் ஃபுல் மேக்கப்பில் வந்திருக்கு என்றார். ஆள் பார்க்க டீசெண்டாக அழகா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். உனக்கேன் இந்த வேலை சாரதா? வீட்டு வேலை பார்க்க போகிற பொண்ணு எப்படி இருந்தா என்ன என்றார். அதுக்காக அழுக்கு புடவையும் மீன் வாசனையுமா வந்தால் நல்லாவா இருக்கும்? உங்களை யார் சஜஷன் கேட்டாங்க? இதெல்லாம் லேடிஸ் டிபார்ட்மெண்ட், வேலைக்காரி கூட நம்ம அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீ இருக்கணும் என்றாள். சாரதா தன் தோற்றத்தை சரிபார்த்து கொண்டு வந்திருக்கும் பெண்களை இன்டர்வியூ செய்ய கிளம்பினாள். அம்மா அவர்களை தேர்வு செய்யும் அழகை காண விரும்பிய சங்கீதா அப்பாவை இழுத்து கொண்டு வரண்டாவுக்கு அருகில் இருந்த அறைக்கு சென்றாள். இந்த 10 பேர்ல அம்மா யாரை செலக்ட் பண்ணுவான்னு நினைக்கிறப்பா நீ என்றாள். ஒவ்வொரு மூஞ்சியும் பாரேன் சங்கீதா, இதுங்களெல்லாம் வீட்டு வேலையை செய்யணும்னு நீ நினைக்கிற? சீப் ரேட் மேக்கப்பும் ட்ரெஸ்ஸுமா தெருக்கூத்தாடுறாப்புல வந்திருக்குங்க. உங்க அம்மாவுக்கு புத்தி எங்கே போறதுனே தெரியல, இப்படியா வீட்டு வேலைக்கு ஆள் தேடுவாங்க என்றார் சம்பத். அப்படியே யாராவது தேடி வந்தாலும் உங்க அம்மா கிட்ட அவ குப்பை கொட்டிட போறாளாக்கும். மிஞ்சி போனா 3 மாசம் அவ இந்த வீட்டு வாசல்ல நின்று அசிங்க அசிங்கமா திட்டிட்டு போவா. தேவையா இதெல்லாம் என்றார். உனக்கேம்பா அந்த கவலையெல்லாம்? நடக்கிறதையெல்லாம் வேடிக்கை பார்த்து ஜாலியா சிரியேன். சங்கீதா அம்மாவையும் அவர்களையும் பார்த்தாள். வாயை பொத்தி கொண்டு அப்பாவும் அவளும் அடிக்கடி சிரித்தார்கள். அம்மா அனைவரையும் அனுப்பிவிட்டு அலுப்போடு உள்ளே வந்தாள். சங்கீதா அம்மாவுக்கு ஓடிப்போய் சுட சுட காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். சாப்பிடுமா, ஒரே டயர்டாயிட்ட என்றாள். என்னாச்சு, எவளாவது தேறினாளா? சம்பத் சிரிப்பை அடக்கியபடி கேட்டார். வேலைக்காரி நல்லாமே கூட கொடுத்து வச்சிருக்கணும் போல இருக்கு என்றாள் சாரதா. தப்பு சாரதா, வேலைக்காரி அமையத்தான் நிறையவே கொடுத்து வச்சிருக்கணும். நீ இப்படி சொல்ற. ஒரு வேலைக்காரி கிட்ட போய் கேட்டா நல்ல வீடும் எஜமானியும் அமைய கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவா என்றார். அப்படின்னா நான் நல்ல எஜமானி இல்லைன்னு சொல்றீங்களா? பாத்தியா, எங்கிட்டே இந்த பாய்ச்சல் பாயிர வேலைக்காரியெல்லாம் எம்மாத்திரம் என்றார் சம்பத். பின்ன வேலைக்காரியை நடுவீட்டில் உட்கார வச்சு உபச்சாரம் பண்ணணுமா? யாரு உபச்சாரம் பண்ண சொன்னா? அவளை மனுஷியா நடத்தினாதானே அவளுக்கும் இங்க வேலை செய்யற ஆசை இருக்கும் என்றார். மனுஷியா நடத்தாம பின்ன எப்படி நடத்துறேன்? உங்களுக்கு என்ன தெரியும் அவளுக்கு நான் எவ்வளோ எல்லாம் கொடுக்குறேன் செய்கிறேன்னு? மாசம் ஒரு பழைய புடவை, தினமும் டிஃபன் காஃபி, மிச்சம் மீதி சாதம் குழம்பு, கேட்குறப்பெல்லாம் பணம். வேற எந்த வீட்டில் கிடைக்கும் இப்படி? ஏதோ ஏழைப்பாளைக்கு சாப்பாடு போட்டு தானம் பண்ணினா புண்ணியம் கிடைக்குமேன்னு செஞ்சா அதே மாதிரி அவளும் ஒழுங்கா வேலை செய்ய வேண்டாமா என்றாள் சாரதா. தர்மம் பண்ணிட்டு சொல்லி காட்டினா ஒரு புண்ணியமும் இருக்காது அப்படின்னு நான் சொல்லல, பகவத்கீதை சொல்றது என்றார் சம்பத்.
என்ன அர்த்தம் தெரியுமா இதுக்கு? எதையாவது எதிர்பார்த்தோ பலன் கருதியோ விருப்பமின்றியோ கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தை சார்ந்ததுன்னு சொல்லியிருக்கு. எதையும் எதிர்பார்க்காம செய்யற தானம் சத்வகுண தானம். தகுதியற்ற மனிதனுக்கு கொடுக்கப்படும் தானம் தமோ குண தானம். உனக்கு புண்ணியம் வேணும்னு நினைச்சா கொடுத்ததை அடுத்த வினாடியே மறந்துடு. கொடுத்தோமே கொடுத்தோமேன்னு ஒரு பலனும் இல்லையேன்னு புலம்பினா அதுக்கு பேர் தானம் இல்லை. அதை விட எதுவும் செய்யாமலேயே இருக்கலாம் என்றார் சம்பத். அதான பார்த்தேன், என்னடா இன்னும் உபதேசம் எதுவும் ஆரம்பிக்கலையேன்னு நினைச்சேன், ஆரம்பிச்சாச்சா என்றாள். கரெக்ட், தகுதியற்றவர்களிடத்துல உபதேசமும் பலன் தராது. சம்பத் சிரிக்க அவள் முறைத்தாள். என்னம்மா இங்கே யுத்தம்? ஆகாஷ் அப்போதுதான் கீழே வந்தவன் அம்மாவிடம் கேட்டான். யுத்தம்தான், நீ யார் பக்கம் நிக்க போற சொல்லு? அப்பா புன்னகையோடு கேட்டார். தர்மத்தின் பக்கம்பா. ஆகாஷ் வலது கையை அருள் பாலிப்பது போல் வைத்துக் கொண்டு சொன்னான். சங்கீதா வாயை பொத்தி கொண்டு சிரித்தாள். நீயே சொல்லுடா ஆகாஷ், நான் பொல்லாதவளா? அம்மா ஆதங்கத்தோடு கேட்டாள். யார் சொன்னாமா அப்படி உன்னைய என்றான். வேற யாரு, உங்க அப்பா தான். ஒரு வேலைக்காரி கூட இந்த வீட்டுல நிக்காததுக்கு காரணம் என் பொல்லாதத்தனம் தானா. முழு நீளத்துக்கு உபதேசம் வேற பண்றார். நான் என்ன ராட்சசியா என்றாள் சாரதா. நீ என்னப்பா சொல்ற? ஆகாஷ் அப்பாவை பார்த்து கேட்டான். வேலைக்காரியும் மனுஷிதான், ஓயாம வேலை கொடுத்தா எந்த வேலைக்காரி இங்க நிக்க விரும்புவா? சோறு தண்ணி கொடுத்தா ஆச்சா, அவ மூச்சு விட நேரம் கொடுக்க வேண்டாமா என்றார் சம்பத். நீ என்னம்மா சொல்ற இந்த குற்றச்சாட்டுக்கு என்றான் ஆகாஷ். நான் ஒன்றும் யாரையும் அப்படி மூச்சு விடாம வேலை வாங்கல, இதெல்லாம் அபாண்டம். வெளியில போயிடுறவங்களுக்கு வீட்டுல என்ன நடக்குறங்கிறது எப்படி தெரியும் என்றாள் சாரதா. இதுக்கு நீ என்னப்பா சொல்ற? இங்க யாரும் உனக்கு ஜட்ஜு உத்தியோகம் கொடுத்தா என்றார் அப்பா. கேட்ட கேள்விக்கு பதில் என்றான் ஆகாஷ். கடைசியா வேலையை விட்டு நின்ன அந்த தங்கமோ வைரமோ அவளை பார்த்தேன். கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் உன் வீட்டில் எவனும் வேலை செய்ய மாட்டாங்கய்யா அப்படிங்கிறா. அதுக்கு என்ன அர்த்தம்? உங்க அம்மா படுத்துற பாடு தாங்க முடியலன்னு தானே அர்த்தம் என்றார். இதுக்கு நீ என்னம்மா சொல்ற என்றான் ஆகாஷ். அந்த வேலைக்காரிய இவர் எதுக்கு பார்த்தார்? அவளோட இவருக்கு என்ன பேச்சு என்றாள் சாரதா. எதுக்கு பார்த்த, ஏன் பேசின என்றான். எதேச்சியா பார்த்தேன், பேசினேன், அதுக்கு என்ன இப்போ என்றார் சம்பத். அதுக்கு என்ன இப்போவா? உங்க அப்பா பொய் சொல்றாடா ஆகாஷ், இவர் ஏதோ கசமுசா பண்றார் என்றாள் சாரதா. அதென்னப்பா கசமுசா? அவ பாஷைக்கு அர்த்தம் யாருக்கு தெரியும் என்றார் அப்பா. சங்கீதா விழுந்து விழுந்து சிரித்தாள். ஓகே ஓகே ஆகாஷ் இருவரையும் கையமர்த்தினான்.
இந்த வழக்கை ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என் தீர்ப்பு என்னன்னா, இந்த வீட்டில் எந்த வேலைக்காரியும் தங்குறது இல்லைங்கிறது அம்மாவோட வருத்தம், வேலைக்காரியை சரியாக நடத்தலைங்கிறது அப்பாவோட வருத்தம். இவங்க ரெண்டு பேர் வருத்தமும் மறையணும்னா அதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. ஒரு நல்ல வேலைக்காரியாக பார்த்து அப்பா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தான். அப்போது அந்த வேலைக்காரிக்கு ஒரு மரியாதையும் கிடைச்சிடும். அவள் இந்த வீட்டில் நிரந்தரமாக தங்கி அம்மாவின் வருத்தத்தையும் போக்கிடுவா. இதுதான் என் தீர்ப்பு என்றான் ஆகாஷ். உதடி அவனை. அம்மா டீப்பாய் மீது இருந்த பூச்சாடியை எடுத்துக்கொண்டு அவனை அடிக்கப் போக ஆகாஷ் வீடு பூராவும் சுற்றி சுற்றி ஓடினான். சங்கீதாவும் அப்பாவும் அவர்களை துரத்தினார்கள். படவா, இந்த வயசுல சித்தி கேக்குதோ உனக்கு, கொன்னுடுவன் கொன்னு என்றாள் சாரதா. நல்ல தீர்ப்பு இல்லம்மா. சங்கீதா அம்மாவை சீண்டினாள். நாளைக்கு பேப்பர்ல கால் பக்கத்துக்கு விளம்பரம் கொடுத்துட்டு சங்கீதா, ஸ்மார்ட்டா இளமையா அழகான பெண்கள் வேலைக்கு தேவை, பதவியின் பெயர் இரண்டாவது மனைவி. அப்பா தன் பங்குக்கு சீண்ட அம்மா கையில் கிடைத்த சாதனங்களை எல்லாம் எடுத்து எல்லார் மீதும் எறிந்தார். சி பாவம்பா. கடைசியா சங்கீதா ஒரு வழியாய் எல்லாரது ஓட்டத்தையும் நிறுத்தி உட்கார வைத்தாள். ஆனாலும் உனக்கு ரொம்ப கொழுப்பு அண்ணா என்றாள். சும்மா தமாஸ் தானே என்றான் ஆகாஷ். இதுக்கு பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா என்றாள் சங்கீதா. என்ன? அப்பாக்கு கல்யாணம் பண்ண சொன்ன உனக்கு தான் கல்யாணம் என்றாள் சங்கீதா. அது சரி. ஆகாஷ் தோலை குலுக்கியபடி எழுந்தான். ஏண்டா ஆகாஷ் ஓடுற? நீ என்ன இன்னும் குழந்தையா? படிப்பு முடிச்சு கை நிறைய சம்பாதிக்கிற, இனிமே என்ன கல்யாணம் தானே, பண்ணிக்கிட்டா என்ன? முதல்ல சங்கீதா கல்யாணமாகி வீட்டை விட்டு போகட்டும். அவளுக்கு என்னடா இப்போ அவசரம்? அவ படிப்பு முடிய இன்னும் 2 வருஷம் ஆகும், அதுக்கப்புறம்தான் அவளுக்கு கல்யாணம் என்றார். ஆகட்டுமே, அதுக்கப்புறமே நானும் பண்ணிக்கிறேனே, என்ன அவசரம் இப்போ என்றான் ஆகாஷ். அப்படி சொல்லாதண்ணா, ஒரு அண்ணியும் இந்த வீட்டுக்கு வந்தா நம்ம வீடு இன்னும் கலகலன்னு ஆயிடும். அண்ணியோட நானும் ஜாலியாக பேசி பொழுத போக்குவேன். அப்பப்போ சின்ன சின்ன சண்டை போடுவேன். அம்மாவை பாரு, பாவமா இல்லை, அவளே எல்லா வேலையும் செய்யறா. மருமக வந்தா அவ வேலையும் குறையும்ல என்றாள் சங்கீதா. ஓஹோ, உனக்கு சண்டை போட ஒரு ஆளும் அம்மாவுக்கு வேலை செய்ய ஒரு ஆளும் வேணும்னா நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? நல்ல கதைதான் என்றான். இதோ பாருண்ணா, ரொம்ப பிடிவாதம் பிடிக்காத, அப்புறம் நான் எல்லாத்தையும் போட்டு உடைச்சிடுவேன் சொல்லிட்டேன் என்றாள் சங்கீதா. என்னத்தை போட்டு உடைப்ப? நீ எங்க போற, யார் யாரை பார்த்து பேசுறேன்னு சொல்லிடுவேன் என்றாள். ஆகாஷ் திகைப்போடு அவளை பார்த்தான். ஒருவேளை தன்னையும் சுஜிதாவையும் எங்கேயாவது சேர்த்து பார்த்திருப்பாளோ என்ற சந்தேகம் ஏற்பட்டது அவனுக்கு. என்னடா இப்படி முழிக்கிற? அவ எதையோ போட்டு உடைப்பேங்கிறா, என்ன கசமுசா பண்ணின? அப்பா அம்மாவின் பாஷையில் கிண்டலாக கேட்டார். ஆகாஷ் பரிதாபமாக முகத்தை வைத்து கொண்டான். நான் பாவம்பா, பச்சை குழந்தை மாதிரி ஒன்றும் தெரியாது. இந்த குட்டி பிசாசு வேணும்னே ஏதேதோ சொல்றது.
ஆமா ஆமா, அண்ணா பாவம்பா, பச்சை குழந்தை, வாயில விரல் வச்சா கடிக்க கூட தெரியாது. ஆனா ஆளு சப்பாத்தி வச்சா ஆசை ஆசையா சாப்பிடுவான். ஆகாஷ் திகைப்போடு அப்பாவையும் தங்கையும் பார்த்தான். நேற்றிலிருந்து ஆளு சப்பாத்தி ஆளு சப்பாத்தி என்று இருவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், my God, சரண்யாவின் வீட்டிற்கு போய் சப்பாத்தி சாப்பிட்டது இவர்களுக்கு தெரிந்து விட்டதா? அதனால் சரண்யாவை அவன் காதலிப்பதாக முடிவு செய்து விட்டார்களா? அட ராமா, சிநேகத்தோடு ஒரு பெண்ணின் அறிவுபூர்வமாக பேச விரும்பி சென்றால் உடனே அதற்கு காதல் முலாம் பூசிவிட்டார்களா? யார் சொல்லியிருப்பார்கள் தான் அங்கு சென்றதை? என்னடா ஆகாஷ், இவ என்ன சொல்றா? நீ என்ன பண்ணின அப்படி? அம்மா குழப்பத்தோடு கேட்டாள். எனக்கே புரியலம்மா என்றான். பொய் சொல்றான் பொய் சொல்றான், நீ தான் போட்டு உடையேண்டி என்றாள் அம்மா. அண்ணா யாரையோ லவ் பண்றாமா? தெய்வமே, இவ என்னடா சொல்றா? கொழுப்புமா, உன்னைய குழப்புறா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்றான் ஆகாஷ். எல்லாரும் பூசணிக்காயத்தான் சோத்துல மறப்பாங்க, அண்ணா பூமி உருண்டையே மறைக்கிறான் என்றாள் சங்கீதா. ஏய், ஆளு சப்பாத்தினா அவனுக்கு உயிர் என்றாள். என்னடா சொல்றா இவ? சரண்யானா அதை விட உயர், பார்த்தாயா எப்படி உடைச்ச உண்மையை என்றாள் சங்கீதா. ஆகாஷ் ஸ்தம்பித்து போனான். கோபம் ஒரு பக்கம், தர்ம சங்கடம் ஒரு பக்கம் என தங்கையை விழித்து பார்த்தான். சாரதா முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க பிள்ளையை துளைப்பது போல் பார்த்தாள். யாருடா சரண்யா? அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, இவ ஏதோ கதை விடுறா. யார் அந்த சரண்யா? அம்மா அடிக்குரலில் கேட்டாள். கோபாலன் மாமாவோட பொண்ணுமா, ஆனா இவ சொல்ற மாதிரி. நிறுத்துடா, உன்னை புத்திசாலின்னு நினைச்சேன், போயும் போயும் அவதானா கிடைச்சா உனக்கு? உன்னை சொல்லி குத்தமில்லடா மகனே, இதெல்லாம் யார் வேலைன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த நிமிஷம் சொல்றேன் கேட்டுக்கோ, யாரும் பகல் கனவு காண வேண்டாம். அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரவே முடியாது. ஏ சாரதா, அவளுக்கு என்ன குறை என்றார் சம்பத். எனக்கு பிடிக்கல. உன் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கே, அப்புறம் என்ன என்றார். அப்பா, ஆகாஷ் எரிச்சலோடு குறுக்கிட்டான். நான் சொன்னேனா பாப்படி என்றான். பின்ன அவளோட ஏண்டா அடிக்கடி பேசுற, அவ வீட்டுக்கு போற, அவ கையால டிஃபன் சாப்பிட்ற, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் என்றார். ஷிட், என்னப்பா நீங்க இதெல்லாம் பண்ணினா உடனே காதல்னு நினைச்சிடுறதா? சரண்யா புத்திசாலியா இருந்தா, நிறைய விஷயங்கள் பேசினா, அதனால ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியா அவளோட பேசினேன். நம்ம உறவு பெண் தானேன்னு உரிமையோட அவங்க வீட்டுக்கு போய் டிஃபன் சாப்பிட்டேன். அதுக்கு இவ்வளோ அபத்தமா அர்த்தம் கற்பிப்பீங்கன்னு நான் நினைக்கலப்பா என்றான் ஆகாஷ். அப்பா அவனை திகைப்போடு பார்த்தார். டே ஆகாஷ், நிஜமாவாடா சொல்ற, இல்ல அம்மாக்கு பயந்துக்கிட்டு பொய் சொல்றியா என்றார். எனக்கு என்னப்பா பயம், நான் யாருக்கும் பயப்படுறவ இல்லை. சரண்யாவோட சத்தியமா எனக்கு காதல் கீதல்னு எதுவுமே கிடையாது என்றான். அதான பார்த்தேன். அம்மா நிம்மதியாக புன்னகைத்தாள். அப்பா அதிர்ச்சியோடு அவனை பார்த்தார்.
தேங்க்ஸ்டா கண்ணா, என் வயிற்றுல பாலை வாத்த நம்ம அந்தஸ்துக்கு ஏத்தாப்புல உனக்கு நான் பார்க்குறேன்டா பொண்ணு, நீ கவலைப்படாத. அம்மா சொல்ல ஆகாஷ் அவளையும் எரிச்சலோடு பார்த்தான். நீயும் கனவு காண வேணாம்மா, நான் சரண்யாவை காதலிக்கலைன்னு சொன்னது உண்மைதான். ஆனா நான் வேற எந்த பெண்ணையுமே நான் காதலிக்கலைன்னு சொன்னா அது பொய் என்றான் ஆகாஷ். என்னடா சொல்ற? அம்மா விழி பிதுங்க அவனை பார்த்தாள். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் கொடுங்க. நிறைய பேர் கதை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. நன்றி.